ஆகாஷ்வாணி. பிரிவின் துயரம் அகிலபாரத நாடகம். ஹிந்திமூலம் ரேணு ஸ்ரீவாஸ்தவா ஜோஹரி. ஹிந்தி மொழியில் நாடகமாக்கம் வினோத்குமார். ஹிந்தி மொழியிலிருந்து தமிழாக்கம் மகேஸ்வரி ரங்கநாத். இதில் நடித்தவர்கள் M. Rajendran, T.S. Lalitha, S.D. Padmashri, P. Lakshmi, J. Shanthi, M. Uma. பிரிவின் துயரம் நாடகம்.
சுவாமி, சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்கள் சுவாமி. ஏன் இந்த மௌனம்? பிரிவின் வலி, பிரிவின் வேதனை உங்களுக்கு புரியுமா? மூத்த சகோதரி சீதா நிழல் போல் ஸ்ரீராமனுடன் இருக்கிறாள். மாண்டவி மற்றும் ஸ்ருதகீர்த்தியும் தங்கள் தங்கள் கணவர்களுடன் இருக்கிறார்கள். இந்த ஊர்மிளா மட்டும் தனியாளாக. என் வலியை தணிக்க வழி ஏதும் இல்லையா? வழிந்து ஓடும் என் கண்ணீரின் ஓட்டம் உங்கள் இதயத்தை நனைக்கவில்லையா? ஏன் சுவாமி, ஏன் நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் இருக்கிறீர்கள்? பேசுங்கள், பேசுங்கள் சுவாமி.
ஏன் பேசவில்லை என்று நான் சொல்கிறேன் ஊர்மிளா.
சுவாமி, நீங்களா? விழித்துக் கொண்டீர்களா?
<laughs> விழித்துக் கொள்ளாமல் இருந்திருந்தால் நீ கிளியுடன் நடத்திய இந்த உரையாடலை என்னால் கேட்க முடியாமல் போயிருக்கும். ஊர்மிளா, உன் அழகின் ஒளியில் இந்த காலை கதிர்களின் ஒளி கொஞ்சம் அழகு கம்மிதான். கவனமாகப் பார். நான்கு திசைகளிலும் இன்று ஒரு அற்புதமான பிரகாசம் நன்றாக தெரிகிறது. மயக்கும் இசை காற்றில் கூட ஒலிக்கிறது. கவனித்துக் கேள்.
போங்கள் சுவாமி, போங்கள்.
ஊர்மிளா, உன்னுடைய இந்த அழகுக்கு முன்னால் நான் உன் அடிமை போல் தெரிகிறேன்.
நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று எனக்கு நன்றாக புரிகிறது. அதனால்தான் நான் உங்கள் பணிப்பெண்ணாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். இத பாருங்கள், நீங்கள் என் தெய்வம். நீங்கள் எப்போதும் என் கடவுளாக இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன்.
ஊர்மிளா, என் உயிரின் உயிரே, நீ எப்பொழுதும் என் இதயத்தின் ராணியாக இருப்பாய். மேலும் நான் என்றும் உனது அன்பு சேவகன்தான்.
சுவாமி, சுவாமி,
ஊர்மிளா, ஊர்மிளா.
சுவாமி.
ஐயோ, கனவில் கூட பிரிவின் வேதனை என்னை விடவில்லையே. என்ன செய்வது? இப்போது வெளியை விட எனக்குள் தான் இருள் அதிகம் பரவ ஆரம்பித்து விட்டது. விடியப் போகிறது. இந்த உலகம் விழித்துக் கொள்ளும். இந்த இருளும் விடியலின் சிவப்புடன் கலந்தது. அது சில நொடிகளில் மறைந்துவிடும். ஆனால் ஆனால் என் இதயத்தின் இந்த வலி, இந்த அவநம்பிக்கை, இவை எல்லாவற்றையும் வெல்லும் சூரியன் எப்போது உதிக்கும்? விரக்தியிலிருந்து எப்போது நான் விடுதலை பெறுவேன்? ஆரியபுத்திரா, நீங்கள் இல்லாமல் நான் எப்படி 14 வருடங்கள் 14 வருடங்கள் கழிப்பேன்? ஸ்ரீராமனுடன் அக்கா சீதாவுடனும் நீங்கள் காட்டிற்கு சென்றீர்கள். ஒரு முறை கூட என்னை திரும்பி பார்க்கவில்லை. உங்கள் கால்களை பற்றி நிறுத்திவிடலாம் என்று கூட எனக்கு தோன்றியது. ஆனால் உங்கள் லட்சியம், அதை நான் எப்படி தடை செய்ய முடியும்? நீங்கள் புறப்பட்டு விட்டீர்கள். ஆம், நான் அரண்மனையில் இந்த அறைகளில் தனியாக அலைய வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். சுவாமி, சுவாமி, வலிமை மிக்க தசரதனின் மகன் லக்ஷ்மணனின் பாதி நான். தங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கை, ஆம், அந்த நம்பிக்கைதான் என்னை சாக விடாமல் இருக்கும். ஆரியபுத்திரா, ஆரியபுத்திரா, அந்த வெறிச்சோடிய காட்டின் தனிமையில் என்னை ஒரு தடவையாவது நினைத்தீர்களா? காதலின் அந்த இனிமையான தருணங்கள் உங்களை எப்போதாவது தொந்தரவு செய்ததா? ஆரியபுத்திரா, நீங்கள் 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 இங்கே எப்படி? வாருங்கள், வாருங்கள். உங்கள் இதயத்தில் என் சித்திரம் மங்காமல் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒரு நாள், ஒரு நாள் என் காதலால் நீங்கள் நிச்சயம் ஈர்க்கப்படுவீர்கள். வாருங்கள் சுவாமி, வாருங்கள். தங்கள் காதல் ரசத்தால் என்னை மீண்டும் நிரப்புங்கள். இல்லை, இல்லை, போங்கள், போய்விடுங்கள். நீங்கள் என் சுவாமி இல்லை, இல்லை. நீங்கள் என்னை ஏமாற்றுகிறீர்கள். ஏதோ மாயை. இந்த இரவின் கடைசி மணி நேரத்தில் என் சுக்கு நூறான நிலையை கேலி செய்ய வந்தீர்களா? கேலி செய்ய வந்தீர்களா? போங்கள், போய்விடுங்கள்.
ஊர்மி, ஊர்மி, எங்கே என் தோழி? நீ இன்னும் படுக்கையில்தான் இருக்கிறாயா? இங்கே பார், அன்னை கௌசல்யா இன்று உனக்காக என்னென்ன உணவுகளை தயார் செய்து வைத்துள்ளார்கள் பார். பாயசம், காய்கறிகள், விதவித சித்திரான்னங்கள், இனிப்பு மற்றும் கார வகைகள். இத பாருங்க, இது உனக்கு பிடிச்ச பாயசம். வா, எழுந்திரு. நீ இன்று சமையலறைக்கு கூட வரவில்லை. அதனால் அம்மா கௌசல்யா இன்னைக்கு உன்னோட ருசிக்கு தகுந்த உணவுகளை தயாரித்துள்ளார்கள். வா ஊர்மி.
சுலக்ஷனா, இவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு சென்றுவிடு. எனக்கு இந்த உணவுகளிலெல்லாம் விருப்பமில்லை. இந்த உணவுகளைப் பற்றி பெருமையாக பேசுவதை உடனே நிறுத்து. இத பார், எனக்கு எதுவும் தேவையில்லை. ஒன்றும் வேண்டாம், எடுத்துச் செல்.
ஊர்மி,
எனக்கு சூரிய குல திலகத்தின் நினைவுகளே போதும். என் இதயத்தின் நிலையை என்றைக்கு நான் உன்னிடம் மறைத்திருக்கிறேன்?
ஊர்மி, நீ உன் மனக்கோவிலில் ஆரியபுத்திர லக்ஷ்மணனின் உருவத்தை எந்நேரமும் நினைத்துக் கொண்டு உருகி சாம்பலாகிக் கொண்டிருக்கிறாய். நான் நிராதரவாக உன்னையே பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே பார், நீ உனக்காக இல்லாவிட்டாலும் எனக்காக, ஏய், எனக்காக என்னிடம் கொஞ்சம் கருணை காட்டு. யோசித்துப் பார் ஊர்மிளா. ஆரியபுத்திர லக்ஷ்மணன் திரும்பி வரும்போது உன்னுடைய வாடிய முகத்தையும் சோர்வுற்ற உடலையும் பார்த்து குற்ற உணர்ச்சியால் நிரம்பியிருப்பார். ஆரியபுத்திரனின் இந்த மாபெரும் யாகத்தில் உன் தியாகமும் அடங்கியுள்ளது என்பது உனக்கு தெரியாதா என்ன?
எனக்கு தெரியும், நன்றாக தெரியும். எனது அனைத்து விருப்பங்களும் எனது ஆசைகளும் அவருடனே சென்றுவிட்டன. அவரின் பிரிவின் வலி என்னால் தாங்க முடியவில்லை அடி.
ஊர்மி, இங்கே பார், இன்னும் நீண்ட காத்திருப்பு இருக்கிறது ஊர்மி, நீண்ட காத்திருப்பு இருக்கிறது. நீ உன்னை வருத்திக் கொள்வது சரியல்ல.
சாகேத்புரியின் ராணி கௌசல்யா வருகிறார்.
வணக்கம் அண்ணியே. நீங்கள் இங்கே என்னை நீங்கள் அழைத்திருக்கலாமே.
ஊர்மிளா, இத்தனை நாட்களாக என் மகள் என்னை சந்திக்க வரவில்லை. அதனால் அவளின் நலமறிய நானே வந்தேன்.
மன்னியுங்கள் தாயே, என்னை மன்னித்து விடுங்கள்.
எப்படி இருக்கிறாய் மகளே?
நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அன்னையே.
இதயத்தின் வலியை மறைப்பது ஒரு கலை ஊர்மிளா. இந்த கலையில் நீ கொஞ்சம் கூட தேரவில்லை. துரும்பாகி போன உடம்பு, கலையிழந்த முகம், கண்ணீர் நிரம்பிய கண்கள் உன் மனநிலையை எடுத்து காட்டுகிறது ஊர்மிளா.
அன்னையே, நான் நான்
இறைவா, என்ன விதி இது! இதையெல்லாம் நான் பார்க்க வேண்டியுள்ளதே. எந்த புதுமண பெண்ணை ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு பட்டாடை உடுத்தி அரண்மனையில் மகிழ்ச்சி மற்றும் ஆனந்தமாக பார்க்க வேண்டுமோ, அவளது துணைவன் ஆரியபுத்திர லக்ஷ்மணனுடன் காதல் பாடல்களை பாடி ஆடி மகிழ்ந்திருக்க காண வேண்டுமோ, அவளை இப்படி பார்க்க நேர்ந்ததே. தன்னையே இழந்து விட்டாளே அவள். இன்று கணவனுக்காக காத்திருந்து காத்திருந்து தன்னையே மறந்து விட்டாளே.
அன்னையே, அன்னையே, நான் நான்
இந்த நேரத்தில் உன் தந்தை ஜனகராஜா வந்தால் நான் எப்படி அவர் முகத்தை பார்ப்பேன் ஊர்மிளா? சாகேத்புரியின் ராணியாக இருக்க வேண்டிய ஒரு மகள் தன் கணவனுடன் துறவியாக மாறி காட்டின் குகைகளில் வேர் மற்றும் கிழங்குகளை உண்டு வாழ்கிறாள். மற்றவள் கணவனை பிரிந்ததால் எதுவும் சாப்பிடாமல் காய்ந்த சருகாகிக் கொண்டிருக்கிறாள். உங்களின் நிலையை பார்த்து உங்கள் இரண்டு இளைய சகோதரிகள் மாண்டவியும் ஸ்ருதிகீர்த்தியும் இங்கே அரண்மனையில் தங்கள் கணவருடன் இருந்த போதிலும் தனிமை வாழ்க்கை வாழ்கிறார்கள். நந்தி கிராமத்தில் பரண குடிசையில் மாண்டவி பரதனுடன் இருக்கிறாள். ஆனால் நீயோ நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று கூறுகிறாய். கடவுளே, இந்த மூன்று உலகங்களிலேயே சிறந்த புதுமையான சாகேத்புரியின் விதியில் என்னதான் எழுதியுள்ளது? என்ன விதியின் விளையாட்டு இது? நம்பவே முடியவில்லை. என் ராமனின் பிரம்மாண்டமான முடிசூட்டு விழாவிற்கான இந்த நகரம் பிரகாசமாக ஆனந்தமாக எதிர்பார்ப்புடன் இருந்தது. அங்கே அங்கே அன்றிரவு.
ஆஹா, இன்று நம்முடைய சாகேத் நகரம் மணப்பெண் போலல்லவா அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சுற்றிலும் மேளம், நாதஸ்வரம், மங்கள பாடல்கள் ஒலிக்கின்றன. என்ன ஒரு அழகான காட்சி!
ரொம்ப சரியா சொன்னீங்க. இவ்வளவு ரம்மியமான காட்சிய நான் இதற்கு முன் பார்த்ததே இல்லையே. இது நமக்கு கிடைத்த பாக்கியம் இல்லையா?
ஆஹா, நாளை முதல் நம்ம ராஜா ராமர், நம்ம ராணி ஜானகி.
மந்தரை, பார், சாகேத் நகரத்தின் சிறப்பை பாரேன். சாகேத்தில் வசிப்பவர்கள் மேள இசைக்கேற்ப நடனமாடுகிறார்கள். எங்கும் சூரிய குலத்தின் கொடி பறக்கிறது. அயோத்தி நகரம் தன் பாக்கியத்தை பறைசாற்றுவது போல் தெரிகிறது. ஏய் மந்தரா, இந்த நல்ல நேரத்தில் நீ ஏன் இவ்வளவு சோகத்துடனும் துக்கத்துடனும் அமர்ந்திருக்கிறாய்? மந்த்ரா,
சுப நேரமா? நாளை முதல் கைகேயி உனக்கு கெட்ட நேரம். ராமன் ராஜாவாக முடிசூடிக் கொள்ளப் போகிறான். இது உனக்கு சுப நேரமா? ராணி சீதை, ராமன் ராஜா, கௌசல்யா ராஜமாதா.
கெட்ட நேரமா? மந்த்ரா, ஏன் அந்த அமங்கலமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாய்?
ராணி கைகேயி, நீ மட்டும் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கிறாய்? நாளை முதல் ராமன் அரசனாக இருப்பான். இந்த சாகேத்புரியின் உரிமையாளன். ராணி சீதா, ராமன் ராஜா மற்றும் கௌசல்யா ராஜமாதாவாக இருப்பார்கள். ஆனால் நீ மூலையில் கிடக்கும் ஏதோ ஒரு பொருள் போல இருக்கப் போகிறாய்.
வாயை மூடு மந்த்ரா. உன் புத்தி என்ன அழிந்து விட்டதா? ஏன் விஷப்பாம்பு போல் விஷத்தை கக்குகிறாய்? உன் உடம்பு மட்டுமில்லாமல் உன் சிந்தனையும் தவறானது என்று இன்று நிரூபித்து விட்டாய். மந்த்ரா, ராமனை எனக்கும் என்னை அவனுக்கும் மிகவும் பிடிக்கும். தாயை விட மேலாக என்னை நேசிக்கிறான். பரதனுக்கும் ராமனுக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டு பேரும் என்னுடைய குழந்தைகள். நான் இருவருக்கும் தாய்.
என்ன, அம்மாவை அதிகம் நேசிக்கிறானா? ராணி கைகேயி, நீ என்ன மாயையில் இருக்கிறாய்? பெற்ற அம்மா பெற்ற அம்மாதான். ஆனால் இதையெல்லாம் நான் ஏன் உனக்கு விளக்குகிறேன்? ராமன் ராஜாவாக வருவார், சீதா ராணியாக வருவார், கௌசல்யா ராஜமாதாவாக வருவார். ராமன் அரசனாவான், சீதா ராணியாவாள், கௌசல்யா ராஜமாதாவாக ஆவாள். ஆனால் என் எஜமானிக்கு தீங்கு நேர்வதை என்னால் அமைதியாக பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. ராணி, இந்த மாயையின் திரையை அகற்றுங்கள். யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக இல்லாவிட்டாலும் உங்கள் மகனின் நலனை பற்றி சிந்தியுங்கள். கொஞ்சம் சிந்தியுங்களேன். ஆரியபுத்திர பரதனை சந்தேகப்படுகிறார்கள் அம்மா, சந்தேகப்படுகிறார்கள்.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை.
இல்லை என்றால் அவரை தாய் வீட்டிற்கு அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? ராமனுக்கு இங்கே முடிசூட்டு விழாவுக்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. பரதனுக்கு கூட அழைப்பில்லை. எவ்வளவு பெரிய சதி! பரதன் கைவிடப்பட வேண்டும், ராமனுக்கு ராஜ்யம் வழங்க வேண்டும். ராணி கைகேயி, உங்கள் அப்பாவித்தனத்திற்காக நான் பரிதாபப்படுகிறேன்.
ஏ பணிப்பெண்ணே, வாயை மூடு. இங்கிருந்து வெளியேறு, வெளியேறிவிடு.
ராமன் ராஜாவாவான், சீதா ராணி ஆவாள், கௌசல்யா ராஜமாதா ஆவாள். பரதனிற்கு தியாகம், ராமனுக்கு அரசு. பரதன் அழைக்கப்படவில்லை. சதி, சதி, இது திட்டமிட்ட ஒரு சதி. ராமனுக்கு ராஜ்யம், பரதனுக்கு பூஜ்யம். ராமன் மூத்தவன், முடிசூட்டும் உரிமை அவனுக்கு மட்டும்தானா உண்டு? ராமன் மீது மக்களுக்குள்ள அளவு கடந்த பாசம், குருமார்களோடு ஆலோசனை, மன்னன் தசரதன் முடிவு.
ஆம், அரசனின் முடிவு, மன்னன் தசரதன் முடிவு. ஆம் அரசி, ஆம். ஆனால் இன்னும் குடி முழுகி போகவில்லை. முடிவை மாற்றிவிட முடியும்.
மாற்ற முடியுமா?
அந்த இரண்டு வரங்களையும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். மன்னன் தசரதன் உங்களுக்கு வழங்கியது. இதுவே சரியான நேரம், இதுவே சரியான சமயம். சென்று கேளுங்கள்.
ஆம், இரண்டு வரங்கள்.
முதல் வரம் பரதனின் முடிசூட்டு விழா.
பரதனின் முடிசூட்டு விழா. சரி, இரண்டாவது வரம்?
ராமன் வனவாசம் செல்லட்டும். <laughs>
அன்று கைகேயின் அந்த இரண்டு வரங்களும் இடியாக மாறி சாகேத் பூமியின் மீது விழுந்தன. ஒரு துரதிருஷ்டத்தின் கதை தொடங்கியது. அந்த கைகேயி வரங்களை கேட்கவில்லை, குடும்பத்தை சீரழிக்கவே வரங்களை கேட்டாள். ராமர் வனவாசி ஆனான். சீதை அவரை பின்பற்றி போனான். லக்ஷ்மணன் சேவகனானான். நீயும் நீ பிரிந்து விட்டாய். ஆனால் தைரியமாக இரு. ஒரு நாள் இந்த தோட்டத்தின் உன் ஆசைகளின் வசந்தம் மலரும்.
அம்மா, அம்மா,
தைரியமாக எழுந்திரு லக்ஷ்மணின் மனைவியே. சூழ்நிலைகளால் தோற்கடிக்கப்படாதே. ஜனகநந்தினியே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். உன் மௌன தியாகத்திற்கு அவன் உனக்கு கடமைப்பட்டிருப்பான். இந்த வம்சம், இந்த நகரம் அனைத்தும் உனக்கு கடமைப்பட்டிருக்கும்.
அம்மா, அம்மா,
சுலக்ஷனா, என்ன இது?
அம்மா,
உன் தோழியை எப்படி கவனித்துக் கொள்கிறாய் நீ? சந்திரவதனம் எப்படி வாடிப்போய் உள்ளது பார். அவளின் புன்னகையின் பொறுப்பு இப்பொழுது உன் கையில் இருக்கிறது.
அப்படியே ஆகட்டும் அம்மா. ஊர்மி, ஊர்மி, இங்கே பார். அம்மா கௌசல்யாவுக்குத்தான் எவ்வளவு பெரிய மனசு. அவர்களின் பொறுமையை, தைரியத்தை பாருங்கள். மகனை பிரிந்ததையும் கணவனை பிரிந்ததையும் தாங்கிக் கொண்டு அவர்கள் தைரியத்தின் உருவாய் நிற்கிறார்கள். மகன்களுக்காக காத்திருப்பு 14 ஆண்டுகளுக்குப் பிறகு முடிவுக்கு வரும். ஆனால் கணவன் மகனை பிரிந்த சோகம், அப்பப்பா! அம்மா கௌசல்யா எப்படி தன்னை பலப்படுத்திக் கொண்டாள்.
என்றே எனக்கு புரியவில்லை. ஆனால் ஊர்மி, உன் நிலையை பார்க்க முடியாமல் என் இதயம் விம்மி அழுகிறது.
சுலக்ஷனா, நான் என்ன செய்யட்டும் தோழி? அவர் போகும்போது குடும்ப பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து விட்டார். ஆனால் ஆனால் அவர்கள் இல்லாமல் எனக்கு என்ன தெரியும் சொல்? இப்போது இல்லை, இல்லை இல்லை, நான் இனி ஒருபோதும் கண்ணீர் விடப் போவதில்லை. அவரின் சந்திப்பின் அந்த இனிய நினைவுகளின் துணையோடு இந்த கொடுமையான நேரங்களை நான் எதிர்கொள்வேன். ஆம், நான் எதிர்கொள்வேன்.
ஊர்மி, என்ன சொல்கிறாய்? நிஜமாகவா சொல்கிறாய்? எங்கே என்மேல் சத்தியம் செய்.
ஆமாம் அடி, உன்மேல் சத்தியம். இனிமேல் நான் கண்ணீர் விடப் போவதில்லை, கண்ணீர் விடப் போவதில்லை.
ஊர்மி, எனக்கு இதை கேட்கவே மகிழ்ச்சியாக இருக்கிறது. வா, நாம் இருவரும் அறைக்குள் செல்வோம். மேகங்கள் இடி முழங்க ஆரம்பித்து விட்டன. மழை ராணிக்கும் உங்கள் யோசனை பிடித்திருப்பதாக தெரிகிறது. வா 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 ஊர்மி.
போகட்டும் விடு. என்னை என்ன கேலி செய்கிறாயா?
ஏன் நான் கேலி செய்யக்கூடாதா?
சுலக்ஷனா, அவருடைய நினைவுகள் என்னுடன் ஒரு நிழல் போல தொடர்கின்றன.
இப்போது எந்த நினைவு உங்களுக்கு ஞாபகம் வருகிறது சொல்லுங்கள்.
சுலக்ஷனா, ஒரு முறை இப்படித்தான் மழை பெய்து கொண்டிருந்தது.
ம்.
நானும் அவரும் தோட்டத்தில் ஊஞ்சலில் அமர்ந்து ரசித்துக் கொண்டிருந்தோம்.
அப்புறம்?
திடீரென்று மின்னல் மின்னியது. நான் வெட்கத்துடன் பயந்து போய் அவரை அப்படியே கட்டிப்பிடித்துக் கொண்டேன்.
பயந்து போய் ஏய், அடுத்து என்ன நடந்தது அதையும் சொல்லுங்களேன்.
பிறகு,
ஏ ஏ ஊர்மி, ஊர்மி, என்ன மீண்டும் அழுகையா?
அதன் பிறகு
சற்று முன் என்ன சபதம் செய்தாய்? சொல்லேன், சற்று முன் என்ன சத்தியம் செய்தாய்? ஊர்மி, இனி இனி இனிய தருணங்களை நினைத்து மகிழ்வாள், அழமாட்டாள் என்று தானே சொன்னாய். இப்போது அழாதே, இங்க பார். சரி சரி, சித்திரக்கூடத்தில் அவரை சந்தித்தீர்களே, அப்போது அப்போது?
ஆமாம் ஆமாம், அவரை ஒரு கணம் சந்தித்தேன். அப்போது அக்கா சீதை என் சோகத்தைக் கண்டு பொறுக்க முடியாமல் எங்களுக்கு பரிசு கொண்டு வரச் சொன்னாள்.
ம் ம்
ஏதோ சாக்குப்போக்கு சொல்லி அவரை குடிலுக்கு அனுப்பினாள்.
ஓ, இவள் துரும்பாக இளைத்து விட்டாளே. அவளா அல்லது அவளின் நிழலா? நீ நீ அவள் நான்?
நான் தான் என் தெய்வமே. நான் உங்களை என் மனசுக்குள் பார்க்க முடியும். நான் போய்விடுகிறேன். நான் உங்களை எந்த விதத்திலும் பிணைக்க மாட்டேன். என்னால் உங்களுடைய இந்த நிலைக்கு ஒருபோதும் இடையூறு ஏற்படாது.
தேவி, தேவி, நான் உனக்கு தகுதியானவன் அல்ல. ஒருவேளை இந்த காட்டில் தவம் ஏதாவது செய்வதன் மூலம் நான் தகுதியானவனாக மாறக்கூடும். உன்னை நான் வணங்குகிறேன்.
சுவாமி, சுவாமி, என்ன செய்கிறீர்கள் சுவாமி? என்னிடம் தாங்கள் தலை குனிவதா? இல்லை, இல்லை, இல்லை சுவாமி, ஒருபோதும் இல்லை. என்னுடைய திருப்தி உங்களுடைய திருப்தியில்தான் உள்ளது. நான் உங்கள் பணிப்பெண். உங்கள் நினைவுகளோடே நான் அரச சிறைக்கு திரும்புவேன் சுவாமி, அரச சிறைக்கு திரும்புவேன்.
இரவும் பகலும் பயமில்லாமல் என் கடமையில் கண்ணும் கருத்துமாய் இருக்கிறேன் என்றால் அது உன் அன்பின் சக்தியால் மட்டும்தான். என் தியாக பிம்பமே, அன்பே, இரவும் பகலும் கடந்துவிடும். பிறகு நல்ல விடியல் வரும். சாகேத்தில் மீண்டும் சந்திப்போம்.
சுவாமி.
மீண்டும் இனிமையாக ஆடி பாடி வாழ்வை கொண்டாடுவோம்.
ஊர்மி, ஏய் ஊர்மி, என் அருமை தோழி ஊர்மியே, இங்கே வா. 14 வருட வனவாசம் முடிந்துவிட்டது. ராமர் திரும்பி வருகிறார். உங்கள் அதிபதியான ஆரியபுத்திர லக்ஷ்மணனும் திரும்பி வருகிறார். ஆரியபுத்திரர்களான ராமர், லக்ஷ்மணர் மற்றும் சீதைக்காக இந்த சாகேத் நகரமே காத்திருக்கிறது. இன்று உன் காத்திருப்பு நிறைவேறுகிறது ஊர்மிளா. என் இதயம் மகிழ்ச்சியில் நடனமாடுகிறது. வா வா, உன் பல வருட ஆசை நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. வா ஏன், இன்றே உன்னை என் மனதுக்கு நிறைவாக அலங்கரிக்கப் போகிறேன். வா ஊர்மி.
சுலக்ஷனா, இல்லை, இது எதுவும் எனக்கு தேவையில்லை.
ஏன்?
மங்கி போன இளமையை மறைத்து நான் அவரை ஏமாற்ற மாட்டேன். அவர் என் சுவாமி என்னை இந்த நிலையிலேயே பார்க்கட்டும்.
<laughs> அன்பிற்கு ஏது தடை? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ்? இல்லை என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன் ஊர்மி. ஆனால் ஆரிய மகன் லக்ஷ்மணன் உன்னை இப்படி பார்த்தால் வருத்தப்படுவார். வா, எழுந்திரு ஊர்மி. 14 வருட காத்திருப்புக்கு பிறகு இந்த சந்திப்பு வந்துவிட்டது. ஊர்மி, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாதே, வெளிப்படுத்து. அவரை சந்திக்கும் வேளையில் அழுகை வேண்டாம் ஊர்மி, அழாதே.
ஏய், அழாதே ஊர்மி.
நம்ம ராமர் வந்துவிட்டார், நம்ம ராமர் வந்துவிட்டார்.
எங்கள் பாக்கியம் எங்கள் பிரபுவை தரிசிப்பது. அதோ பார், பூமழை பெய்கிறது. மேளமும் மிருதங்கமும் ஒலிக்கின்றன. வா, நாமும் நடனமாடுவோம்.
சுலக்ஷனா, சுலக்ஷனா,
ஊர்மி, என்ன ஊர்மி?
என் இதயத்தின் ஓசையை உன்னால் கேட்க முடிகிறதா? கேட்கிறாயா? அவரை சந்திக்கும் நேரம் நெருங்க நெருங்க என் இதய துடிப்பு அதிகமாகிக் கொண்டே போகிறது. இத பாரடி, நீ நீ என்னை இறுக்கமாக பிடித்துக்கொள்.
ஊர்மி, ஊர்மி, ஏய் ஊர்மி, அமைதியாக இரு.
என்னை இறுக்கமாக பிடித்துக்கொள்.
மணக்கோவிலில் கணவனின் உருவத்தை செதுக்கி எரியும் விரகதாபத்தையே ஆரத்தியாக ஏந்தி உன் இதயத்தில் ஆரியபுத்திர லக்ஷ்மணனின் உருவத்தை பதித்த உன்னுடைய நிலை பிரிவால் துடிக்கும் மானைப் போல உள்ளது. நீயே அதில் ஆரத்தி சுடரைப் போல எரிகிறாய். கொஞ்சம் பொறுமையாக இரு. பிரச்சனைகள் எல்லாம் இப்போது நீங்கிவிட்டன. ஊர்மி, வசந்தம் வரப்போகிறது. சொல், நீ என்ன நினைத்தாய்? இந்த சந்திப்பில் அவருக்கு நீ என்ன பரிசு கொடுப்பாய்?
சுலக்ஷனா, நீ போய் கொஞ்சம் பூக்களை பறித்து வா. திரும்பி வரும் அவருக்கு இந்த பூக்கள் மிகவும் பிடிக்கும்.
இதோ போகிறேன். ஊர்மிளா, ஆரியபுத்திர லக்ஷ்மணனுக்கு வேறு என்ன பரிசு கொடுக்க விரும்புகிறாய்? யோசித்து வை, நான் உடனே திரும்பி வருகிறேன்.
என்ன பரிசு கொடுக்க விரும்புகிறாய்? அவருக்கு கொடுக்க நிறைய இருக்கிறது. அவருக்கு பரிச்சயமில்லாத என் ஆழ்மனதின் நினைவுகளை, அந்த மௌனத்தின் நினைவுகளை, குதூகலமான அந்த நாட்களை, அந்த மாலையின் மௌனத்தை, அந்த பூரண நிலவின் ஒளியை, அமாவாசையின் இரவை, ஆம், அவருக்கு நான் தருவேன். அவரின்றி இந்த 14 வருடங்களில் நான் அடைந்த மன உளைச்சலை, அவரின் அன்பு மற்றும் நினைவலைகளை, தனிமையை, அவரின் தொடுதலற்ற இந்த வாழ்க்கையை அவருக்கு நான் பரிசாக தருவேன். பின்பு இவற்றிலிருந்து நான் விடுபடுவேன். இன்று நான் ஒரு துணிச்சலான போராளி என்ற தாங்க முடியாத ஒரு சுமையிலிருந்து விடுபடுவேன். அர்ப்பணிப்பு மற்றும் தியாகத்தின் பயங்கரமான பொறுப்பிலிருந்து, பிரிவின் துயரத்திலிருந்து, சபதத்திலிருந்து விடுபடுவேன். இன்று நான் ஒரு பெண்ணாக வேண்டும், மனைவியாக வேண்டும்.
ஆம் அன்பே, ஏற்றுக்கொண்டேன்.
நீங்கள் நீங்கள்
வா, இங்கே வா, என் இதயத்தோடு இணைய வா.
ஆர்யா, ஆர்யா, இது கனவா? கனவில்லையே.
இல்லை, நான் உன் முன் நிற்கிறேன், நேரில் தலை வணங்குகிறேன். உன் அன்பிற்காக, உன்னுடைய தியாகம் மற்றும் தைரியத்திற்காக 14 வருட காத்திருப்புக்கு முழு நன்றியுடன். இனி இந்த கண்ணீர் இல்லை, இனி எப்பொழுதும் இல்லை என்று சாகேத்திற்கு ரகுராமன் திரும்பிவிட்டார். எல்லோரும் உற்சாகமாக விழா கொண்டாடுகிறார்கள். வா ஊர்மி, நாமும் கொண்டாடுவோம், விளக்கேற்றுவோம், ஆடுவோம், பாடுவோம். வா. இனி நம் வாழ்க்கையில் என்றும் இந்த துயரமே இருக்காது. இனி எல்லாம் ஆனந்தமானதுதான். வா.
பிரிவின் துயரம் அகிலபாரத நாடகம். ஹிந்திமூலம் - ரேணு ஶ்ரீவஸ்தவா ஜோஹரி. ஹிந்தி மொழியில் நாடகமாக்கம் வினோத்குமார். ஹிந்தி மொழியிலிருந்து தமிழாக்கம் மகேஸ்வரி ரங்கநாதன். இதில் நடித்துள்ளவர்கள்: லக்ஷ்மணனாக எம். ராஜேந்திரன், ஊர்மிளாவாக TS. Lalitha, சுலக்ஷணாவாக SD. Padmashri, கௌசல்யாவாக பி. லக்ஷ்மி, மந்த்ராவாக ஜே. சாந்தி, கைகேயியாக எம். உமா. வானொலி தொகுப்பு டி. சுஜின் குமார், அமைப்பு ஜே. ஜெயா. படைப்பு சென்னை வானொலி நிலையம்.